Hello friends, good evening. எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? Tiffin டேயில் இன்றைக்கி நம்ம மஹாளய பஷம் டே. இன்றைக்கி 6வது நாளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரவா பொங்கல் தான் வந்து பார்க்க போகிறோம். ரவா பொங்கல் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரவா வந்து வறுத்து வச்சுருக்கேன். க்ளோஸ்அப்பில் காமிச்சிருந்தேன் பார்த்துருப்பேன். வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதாவது இதில் வந்து 2 கப்பு ரவா எடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு இல்லை 3/4 கப்புக்கு பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் குருமிளகு பொடி போட்டுக்க போகிறோம், அதை எடுத்திருக்கேன். உப்பு, பெருங்காயம், இஞ்சி வந்து எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இதுதான் அதாவது இந்த ரவா பொங்கலுக்கு தேவையானது. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி துவையல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இஞ்சி துவையல் நான் இன்றைக்கி எதுக்கு எடுத்துட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராத்திரி நேரம் பொங்கல் சாப்பிட்றது, பின்ன ரவா சில பேருக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது. இப்போ நம்ம பொங்கல் நெய்யெல்லாம் விட்டு நிறைய சாப்பிட்றோம், ராத்திரி ஜீரணமாகாது இல்லையா? அதுக்காக சரிக்கிறதுக்கு வேண்டி நான் வந்து இஞ்சி துவையல் வந்து எடுத்துட்டுருக்கேன் நைட்டு தொட்டுக்கிறதுக்காக. அதுக்கு இஞ்சி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அவசியம் நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானதெல்லாம் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஞ்சி வந்து நல்லா ஒரு கப்புக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து புளி தேவை. புளி வந்து எடுத்துட்டுருக்கேன். நல்லா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் வெல்லம் வேணும், வெல்லம் வந்து எடுத்துட்டுருக்கேன். ஒரு 3 மிளகா வத்தல் வந்து எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு கடைசி தாளிக்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இப்போ ரவா பொங்கலுக்கு தேவையான ஃபஸ்ட் நம்ம இதை ரெடி பண்ணிவிடுவோம். நம்ம வந்து எல்லாம் நெய்யில் தான் வந்து பண்ண போகிறோம். அதாவது அதுக்கு வந்து நான் இப்போ வந்து நெய் வந்து விட்டுக்க போகிறேன். இப்போ தாளிச்சிக்க போகிறோம் நம்ம அதுக்கு. நல்லா பெரிய ஸ்பூனுங்கனால நல்லா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு நான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியும் நெய் வந்து பொங்கலுக்கு நிறைய தேவைங்கிறதுனால இது வந்து நிறைய வந்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நெய் நல்லா காயட்டும். கொஞ்சம் குருமிளகு சீரகமும் வந்து போட போகிறேன். அதுக்கப்புறமா மேலாக பொடியும் போட போகிறேன். காரம் வந்து இதுக்கு வந்து வேறு எதுவும் கிடையாதுங்கிறதுனால மிளகு சீரகமும் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் பொடியும் போட்டு போகிறேன். உங்களுக்கு பொடி மட்டும் வேணாலும் பொடி மட்டும் கூட போட்டுக்கலாம். அதாவது குருமிளகு சீரகம் பொடி பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது மட்டும் வேணாலும் அது மட்டும் போட்டுக்கலாம். நம்ம இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. மிளகு போட்டுருக்கேன் ஒரு 3 ஸ்பூனுக்கு, டீஸ்பூனு. ஜீரகம் அதே மாதிரி ஒரு 3 ஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா எல்லாம் சேர்த்துடுவோம், தாளிச்சிடுவோம். பச்சை மிளகாய் வந்து போட்டுக்கிறேன் நான். கருவேப்பிலை, எல்லாம் சிம்லேயே தான் வச்சு வதக்கின்னு இருக்கேன். இஞ்சி நல்லா வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து அதில் போட்டு அதையும் வதக்கிக்கிறேன். இதோட கூடவே முந்திரியும் போட்டுருவோம். அப்புறம் சேர்ந்து நல்லா செவந்துக்கும் அதுவும். கொஞ்சம் இது எல்லாமே பருப்பு, அதாவது இந்த முந்திரி இஞ்சி எல்லாமே கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். முந்திரி நல்லா செவக்கட்டும், பார்க்கலாம். நல்லா எல்லாமே வறுப்பட்டாச்சு. இதில் வந்து நான் இந்த பைத்தம்பருப்பு வேக எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியோட இந்த ஜலத்தோட கூடவே விட்டுடுறேன். அதாவது நீங்கள் கடைசியில் கூட தாளிச்சிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு தாளிச்சிட்டு இது எல்லாமே ஒன்றா விடுறேன். நீங்கள் குக்கரில் வேக வச்சுட்டு கடைசியில் தாளித்து கொட்டிட்டு அப்படியும் பண்ணலாம். நான் இப்படி பண்ணும்போது கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இப்படி ஒரு விதமாக பண்ணுறேன். நம்ம ரெண்டு விதமாக கூட பண்ணலாம். இப்போது இந்த டம்ளர் நான் 2 கப் எடுத்துருக்கேன்னா அதுக்கு நான் 4, 4.5 கப்பு தண்ணி வந்து விட்டுக்கிறேன். தண்ணி தாராளமாக இருந்தால் தப்பு கிடையாது. நல்லா குழைய வேணும், ரவை வந்து நல்லா வேகணும். இப்போ நான் 4 டம்ளர் 4.5 டம்ளருக்கு 4 கப்புக்கு எடுத்திருக்கேன் தண்ணி. அதை வந்து நான் அதில் வந்து விட்டுக்கிறேன். இதில் நமக்கு மேலே தேவையான உப்பு, பெருங்காயம்லாம் வந்து போட்டுடுவோம். பெருங்காயம் போட்டுக்கிறேன் நான். உப்பு நல்லா ஒரு 2.5 ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டு அப்புறமா வேணால் நம்ம கலந்துக்கலாம். அடுத்தது குருமிளகு பொடி போட்டுக்கிறேன். நல்லா மிளகு சீரகம் தான், அதை நல்லா பொடிச்சு வச்சுட்டுருக்கேன். அதை வந்து நல்லா போட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும் காரமாகவும். போட்டுட்டு நல்லா ஒன்று கலரி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த ரவையை கூட்டிகிட்டு கலக்கிறோம். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தொகையலுக்கு வந்து அரைச்சின்னு வந்துடுவோம். இஞ்சி வந்து நீங்கள் தோலையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வந்து இப்போ எவ்வளோ பெருசுக்கு நறுக்கி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இஞ்சி வந்து இதில் போட்டிருக்கேன். வெல்லம் வந்து நல்லாயிருக்கும், அதனால் வெல்லம் வந்து இதில் வந்து அதே அளவுக்கு வெல்லம் வந்து எடுத்துட்டுருக்கேன். மிளகா ஒரு 3 மிளகா வத்தல், அது வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போது இதுக்கு கொஞ்சம் அதாவது புளி வந்து நல்லா இந்த அளவுக்கு வேணும், அதே அளவுக்கு அதை வந்து எடுத்துக்கிறேன் நான். கொஞ்சம் வதக்கி அரைக்கிறதுக்கு ஒன்று இருக்குது, அதனால் அதை வந்து நான் வதக்கிக்கிறேன். அது வதக்கிறதே கூட வந்து இந்த இதையும் போட்டுட்டு வறுத்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம், அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்கு. நான் வந்து இதில் வந்து உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு 3 ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். 3-4 ஸ்பூனுக்கே போட்டுக்கலாம். முதல்ல கூட எடுத்து வச்சிருக்கிறேன் இஞ்சி ஏற்கனவே காரம் அதில் வந்து இருக்கும், இருந்தாலும் வந்து கொஞ்சம் காரம் வேணுங்கிறனால நான் ஒரு 3 மிளகா வத்தல் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு இனி கூடுதல் வேணுமா இல்லை குறைக்கணும்னாலும் அது நீங்கள் அதை நம்மளோட சௌகரியம், நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் இதையும் போட்டுட்டு இதை வந்து வறுத்துக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். நல்லா ராத்திரி நேரத்தில் நல்லா அது வந்து ஜீரணமாகும், அதனால தான் வந்து இந்த இஞ்சி தொகையை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லது. சாத்தோடு கூட நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும், பசஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இது நல்லா செவந்தாச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தலை போட்டுட்டு அரைச்சிக்கிறேன். அப்புறமா இதை ஆறுனதுக்கப்புறம் இதையும் போட்டுட்டு அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை அரைச்சின்னு வரோம் நைஸாக. இதுக்கு வந்து இன்னும் உப்பு போட்டுட்டு இல்லை, நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டு உப்பு போடுறேன், காட்டி தரேன் உங்களுக்கு எவ்வளோ போடணுங்கிறத காட்டி தரேன். இப்போ இதை வந்து நான் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த உளுத்தம் பருப்பு கொட்டிடுவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுப்போம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு, நான் நைஸாக அரைச்சி வந்திருக்கேன். இதை வந்து நம்ம தாளிச்சிட்டு ஒன்று வதக்கிக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை இல்லாத இருக்கிறதுக்காக புளியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன், அந்த பச்சை வாசனை இல்லாத இருக்கிறதுக்காக வதக்கிக்கணும். இப்போ நம்ம வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கு இல்லையா, இப்போ இந்த ரவையை வந்து இதில் வந்து போட்டுட்டு நம்ம இந்த கலரிக்க போகிறோம். சின்னதாக்கின்னு இருக்கேன். கொட்டிட்டு நல்லா ஒன்று கட்டை தட்டாதே நல்லா கலரி விட்டுக்கலாம்.
நல்லா கட்டை இல்லாததுக்கு நல்லா கலரிட்டு ஒன்று மூடி வச்சுருவோம். அது நல்லா அதில் அப்படியே வெந்துக்கும். உங்களுக்கு அப்படி தண்ணி வேணும்னு இடையில வேணும்னு தோணித்துன்னா நீங்கள் வந்து பார்த்துன்னுட்டு அது நீராக விட்டுக்கோங்க, நல்லா இருக்கும். அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை தண்ணி விடாதீங்க. இப்படி வேணும்னா உங்களுக்கு வெந்நீர் விட்டுக்கோங்க. இப்போ நான் இதை அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன். மூடி இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம இந்த சட்னியை வந்து தாளிச்சு விடுவோம். விட்டுக்கிறேன். கடைக்கு இதை ஒன்று கிளறி விட்டுருவோம். நல்லா வெந்தாச்சு. நல்லா கலரி விட்டுட்டு மேலாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு போனோம். அதில் நான் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கம்மியாக விட்டுட்டு இதை ஒன்று நல்லா கலரி விட்டுருவோம். நல்லா கட்டை இல்லாமல் கலரி விட்டுருவோம். கலரிட்டு நான் திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கிறேன். அதுக்குள்ளே இந்த பக்கம் எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் விட்டுட்டு வதக்கிப்போம். இஞ்சி சட்னி நல்லா வெடிச்சுன்னு இருக்கு. இப்போ இதில் வந்து நான் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். இதை கொஞ்சம் பெருசாக்கிக்கிறேன். இதை ஒன்று கலரி விடுவோம். நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்வீட்டாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். உங்களுக்கு அதே சமயம் புளிப்பாகவும் இருக்கும். புளி சேர்த்துருக்கோம், இஞ்சி காரம் இருக்குது. ரொம்பவுமே நல்லாயிருக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இந்த பக்கம் நான் இதை வந்து கலரி விட்டுக்கிறேன். ஒன்று இடைக்கிடைக்கு இதையும் வந்து பார்த்துக்கணும், அடி பிடிக்காதக்கு இருக்கும்.
இப்போ இது ஆயாச்சு. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இதை மூடி வச்சுருவோம். இது கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். கொஞ்சமாக ஒன்று ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு பச்சை வாசனை போகத்தக்கனே கொஞ்சம் ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம இதில் வந்து புளி இஞ்சிலாம் வந்து சேர்த்துருக்கோம். அந்த பச்சை வாசனை பார்த்தீங்கன்னா எனக்கு கொதிச்சா போதும். இது வந்து நீங்கள் சாதத்தோடவும் பசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே தோசை இட்லி அதுக்கெல்லாமும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். டெய்லி நமக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுக்கு நீங்கள் இது மாதிரி ஒன்று பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். அது இந்த பொங்கலுக்கே தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சட்னி வந்து ரெடி ஆகிடுத்து. நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆகிடுத்து. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் நல்லா காட்டுறேன் ஒரு தடவை. நம்மளோட சேனலில் இன்றைக்கி ரெசிபி வந்து ரவா பொங்கலும் இஞ்சி சட்னியும் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.